Hi friends, welcome to village lifestyle YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு unboxing வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டேலிஸ் டைரி அப்படிங்கிற ஒரு யூடியூப் channel, அந்த சிஸ்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளான்ட் எல்லாமே வாங்கியிருக்கேன். பிளான்ட்டு, tuber எல்லாமே வாங்கியிருக்கிறேன். ஸோ அதை தான் இன்றைக்கி unboxing பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நான் ஆர்டர் பண்ணது ஒரு ஒன் டேல எனக்கு வந்துருச்சு. ஸோ இதுதான் அந்த பாக்ஸு. இப்போது unboxing பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாருங்க, இதில் ஹோல்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க. பிளான்ட்டுக்கு வந்து காற்றோட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஹோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதுங்களா? பாருங்க, சில பல்ப்ஸு. இதோட நேம்லாம் வந்து நான் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். இதோட ஃப்ளவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். ஒன்று ஒன்றுமே லேபிள் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் ரேப் பண்ணி சூப்பராக வந்து கொடுத்து விட்ருக்காங்க. ஸோ பிளான்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே டிஷ்யூ பேப்பரில் ரேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட நேம்லாம் நான் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். நிறைய tuber வாங்கினேன். லில்லியோட tuber வந்து 2 வாங்கினேன். லோட்டஸோட tuber வந்து 1 வாங்கினேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் டிசம்பர், டிசம்பர் பூவில் நமக்கு நார்மல் வெரைட்டி தெரியும். ஸோ இது வந்து ரெட் டிசம்பர். இது வந்து காம்போ பேக், அதாவது வாட்டர் லில்லியும் லோட்டஸோட காம்போ பேக்கு. பாருங்கள் எந்த மாதிரி கவர் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிளான்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி போட்டாங்க. ஸோ ஒன் டேல நமக்கு வந்து டெலிவரி ஆயிடுச்சு. எஸ்டி கொரியரில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ நியூஸ் பேப்பர் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈரமாக இருக்குது. ஸோ பிளான்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ நல்லாவே வந்திருக்கு. இது வந்து ஒவ்வொரு வெரைட்டி, இது என்னென்ன வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லில்லியோட tuber. இது வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸோட tuber. ஸோ எல்லாமே ஸ்ப்ரவுட் ஆகி வந்துட்டுருக்கு. ஸோ பாருங்கள், நல்லாவே இருக்குது, ஹெல்த்தியாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் டிசம்பர். ஸோ இதுவுமே இந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இதான் ரெட் டிசம்பரு. பட் சின்ன பிளான்ட்டாக தான் வந்திருக்கு, பட் நல்லாயிருக்கு. எனக்கு ஈவினிங் தாங்க டெலிவரி ஆனிச்சு. ஸோ இது வந்து பிளான்டிங் பண்ணலை, அதனால் இது எல்லாமே இன்றைக்கி வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருவேன். நாளைக்கு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நான் பிளான்டிங் பண்ணிடுவேன். ஸோ ரெட் டிசம்பர் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண், கொக்கோபிட்டு எல்லாமே வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. செடி வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. அடுத்து வந்து ஒரு 1 kg வந்து வெர்மி கம்போஸ்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அது இது எல்லாமே சீட்ஸ் தாங்க. ரெயின்லியோட சீட்ஸு எல்லாமே ஆர்டர் போட்டிருக்கேன். இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. ஸோ rainlilly, அப்புறம் பாம்பாம் வெரைட்டியில் வந்து டேலியாவோட tuber வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாக. ஸோ அது எல்லாமே நம்மளோட கிளைமேட்டுக்கு வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலான்ட்டு சஃப்ரானோட டியூபரும் இந்த டேலியாவோட டியூபருமே வந்து நான் கேட்டிருந்தேன். ஸோ நம்மளோட கிளைமேட்டுக்கு குங்குமப்பூவோட அந்த tuber வருமாங்கிறது தெரியல, எதுக்கும் ஒரு ட்ரையல் பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால தான் ஆர்டர் போட்டிருந்தேன். அதனால் ஒரே ஒரு tuber மட்டும்தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நட்டுட்டு அதுக்கப்புறமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி 1 கிலோ ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இவ்வளோதான் இந்த பாக்ஸில் வந்திருக்கு. ஸோ எல்லாமே unboxing பண்ணிட்டோம். இதெல்லாம் நான் எப்படி பிளான்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் போடுறேன். Okay friends, thank you, bye.